அயில்வேல் அரசன் மயில் ஏறிய சேவகன் செஞ்சுடர்வேல் வேந்தன் செந்தமிழ் நூல் விரித்தோன் சூரனை வென்று பகைவனையும் பக்தனாக்கிய பாகுலேயன் வானவர்க்கு மேலான மெய்ஞான தெய்வத்தின் புகழை உலகில் உள்ள முருக பக்தர்கள் கூடி மகிழ்ந்து கொண்டாட தமிழ்நாடு அரசு இந்த சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தில் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது கருணை கடலாம் கந்த கடவுளின் அருளை பெற உங்களை அன்போடு வரவேற்கிறோம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா